நேற்று உலகமே, உலகத்திலே இருக்கக்கூடிய இந்துக்கள் அனைவரும் ஒரு பெருமைப்படத்தக்க வகையிலும் அவருடைய நீண்ட நாள் கனவு அவருடைய வாழ்நாளிலே நனவானதாக ஒரு செய்தியாக ராமர் பிறந்த இடத்தில் அவருக்கு மிக பிரம்மாண்டமான கோயில் எழும்பி அதிலே அவர் புகுந்திருக்கிறார். ரா பிரதிஷ்டையும் நடந்திருக்கிறது. ram lala என்று சொல்லக்கூடிய பாலராமருக்கு பிரதிஷ்டையும் நடந்திருக்கிறது. இந்த நிகழ்ச்சியிலே பல சம்பிரதாயங்களை சார்ந்த துறவிமார்கள் கலந்து கொண்டார்கள். அந்த பிராண பிரதிஷ்டை நிகழ்ச்சியிலே ஒரு சாதாரண ஒரு பிரதமர் அவருக்கு இருக்கக்கூடிய ஒரு அதிகாரத்தோடு கலந்து கொண்டார் என்பதையும் விட பதினோரு நாட்கள் அனுஷ்டானங்கள், நாங்கள் ஒரு மூணு நாள் இருந்தால் கூட போதும்னு சொன்னோம். ஆனால் எப்படி நியமங்கள் சொல்லப்பட்டிருக்கிறதோ, ஒரு கர்த்தாவாக ஒருத்தன் செய்யணும்னா அவனுக்கு என்ன நியமங்கள் இருக்கிறதோ அதன்படி நான் செயல்படுகிறேன் என்று சொல்லி பதினோரு நாட்கள் அவர் அனுஷ்டானங்கள் இருந்தார் என்று அங்கே இருக்கக்கூடிய ஒரு சுவாமிஜியை சொல்றாரு. தமிழகத்திலே இதை வந்து நம்ம எப்படி வெரிஃபை பண்ண முடியும்? அவர் ஏதோ அதிகாரத்தில் இருக்கிறார், எல்லாரும் அவரை வந்து புகழ்ந்து சொல்லுவாங்க அப்படிங்கிறதுக்காக அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாது. ஆனால் வெரிஃபை பண்ணுறது மாதிரி என்னென்னா, இங்கு தமிழகத்திற்கு வந்திருந்தார், ரங்கநாதரையும் தரிசித்தார். பிறகு ராமேஸ்வரம் போய் தீர்த்தங்களிலே புனித நீராடி விட்டு அந்த தீர்த்தங்களையும் ரங்கநாதருடைய பிரசாதத்தையும் எடுத்துக்கிட்டு தான் அயோத்திக்கு போனார் பிரதமர் நரேந்திர மோடி. இங்கு ராமகிருஷ்ண மடத்தினுடைய அங்கே மடம் இருக்கிறது ராமேஸ்வரத்தில், அங்கே தான் தங்கினார். அங்கே இருக்கக்கூடிய சுவாமிஜி இப்போ என்ன சொல்றாருன்னா, ஒரு பத்துக்கு பனிரெண்டு அளவில் இருக்கக்கூடிய ஒரு ரூமில் தான் அன்று இரவு அவர் தங்கினார். அங்கே ஒரு சாதாரண ஒரு படுக்கை விரிப்பு தான், அங்கே ஏசி கிடையாது, ஒன்றும் கிடையாது. அதில் தூங்கி எழுந்துட்டு காலையில் ஒரே ஒரு டம்ளர் இளநீர் சாப்பிட்டு விட்டு கிளம்பிட்டார் அப்படிங்கிறது மாதிரி அவர் சொன்னார். ஸோ அயோத்தியில் அந்த சுவாமிஜி சொன்ன அந்த விஷயமும் இதுவும் நம்ம வெரிஃபை பண்ணுறது மாதிரி இருக்குது, அது உண்மைதான் அப்படிங்கிறது மாதிரி. ஸோ இந்த அனுஷ்டானங்களை முடித்து நேற்று prana pratishta அந்த நிகழ்விலே பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொண்டார். இசைஞானி இளையராஜா அவர்கள் சொல்றது போல ஒவ்வொரு பல அந்த காலத்தில் ராஜா இருப்பாங்க, அவங்க எத்தனையோ போர்லாம் ஜெயிச்சிருப்பாங்க, இத்தனை போரை வென்றான் அப்படின்னு. ஆனால் அவருடைய பெயர் சொல்லும் அளவிற்கு ஏதோ ஒரு விஷயத்தை விட்டு சென்றிருப்பார்கள். அம்மா பல தேசங்களை வென்றான் என்று சொன்னா கூட தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் கோயிலை பார்க்கும் பொழுது ராஜராஜன் அப்படிங்கிற ஒரு நினைவு வரும். அதே போல எந்த ஒரு பிரதமரும் செய்யாது. பிரதமர் அட்மினிஸ்ட்ரேட்டிவா பல டெசிஷன்ஸ் இந்திரா காந்தி செய்திருக்கலாம், நேரு செய்திருக்கலாம், மற்ற மற்ற பிரதமர்கள் செய்திருக்கலாம். ஆனா ஒரு கோயிலை அந்த பிரதிஷ்டையிலே கலந்து கொண்டு அந்த பிரம்மாண்ட ஆலயம் எழும்புவதற்கு காரணமாக இருந்தவர் பிரதமர் நரேந்திர மோடி. இதை வந்து ஒவ்வொரு இந்துவுடைய மனதிலையும் ஆழ் மனதில் இது பதிந்திருக்கணும் இசைஞானி அவர்கள் சொன்னது. இதையெல்லாம் சேர்த்து பார்க்கும் பொழுது மிகப்பெரிய ஒரு நிகழ்வு நேற்று நடந்திருக்கிறது. இதெல்லாம் வட மாநிலங்களில் பெரிய அளவு நடந்தால் கூட தமிழகத்திலே, ஏன்னா இது நடக்கிறது திராவிட மாடல், ஒரு வித்தியாசமான அரசு. இங்கே வந்து ஒவ்வொரு கோயில்லையும் இந்த பெரிய எல்இடியில வந்து பார்க்கறதுக்கான ஏற்பாடு, பக்தர்கள் பார்ப்பதற்கான ஏற்பாடு, அவர்கள் பஜனை செய்வது, ராமர் படங்களை வைத்து ஊர்வலமாக செல்வது, இதெல்லாம் பல ஏற்பாடுகள் பல இடங்களில் செய்யப்பட்டிருந்தது. ஆனால் அதற்கெல்லாம் திடீரென அறநிலையத்துறையிலிருந்து தடை என்ற உத்தரவு வாய்மொழியாக கொடுக்கப்பட்டது. ஆனால் பல போலீஸ் ஸ்டேஷன்ல பர்பஸ்ஃபுல்லி இதெல்லாம் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம்னு சொல்லி தான் பல என்ஓசி கொடுக்காமலாம் பல இடங்கள்ல இருந்திருக்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். ஆனால் அதையெல்லாம் பொய் என்று சொல்லி நாங்கள் அப்படியெல்லாம் எந்த உத்தரவும் போடலை என்று அறநிலையத்துறை அமைச்சர் சொன்னதும், rn ravi அவர்கள் இங்கே நம்ம இருக்கக்கூடிய கோதண்டராமர் கோயிலுக்கு சைதாப்பேட்டையில் வந்துட்டு கூட நான் உள்ளே செல்லும் பொழுதே அங்கே இருக்கக்கூடிய பட்டர்களை எல்லாம் பார்க்கும் பொழுதே அவர்களுடைய முகத்தில் ஒரு வித ஒரு அச்ச உணர்வு இருந்தது அப்படின்னு. ஆனால் இதையெல்லாம் மறுதளித்து முதல்வர் என்ன சொல்றாருன்னா, அப்பட்டமாக பொய் சொல்கிறார்கள், இவங்க வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டியை படிச்சுட்டு வந்து பொய்யாக சொல்கிறார்கள். அதுவும் மிகப்பெரிய பொறுப்பில் இருக்கக்கூடிய நிதி அமைச்சர் சொல்கிறார், இந்த அதாவது திராவிடத்திற்கு கொஞ்சமும் சம்பந்தம் இல்லாமல் ஒரு பேரலல் கவர்மெண்ட் மாதிரி நடத்திட்டு இருக்கக்கூடிய ஆளுநர் சொல்கிறார் என்று பல விஷயங்களை அவர் பதிலாக சொல்லியிருக்கிறார் முதல்வர். இந்த செய்தியை எப்படி பார்க்குறீங்க?
தான் அவர் இன்னொரு வார்த்தை சொன்னாரு, காமால கண்ணுட்டாரு ஆளுநருக்கு.
அக்கா ஆமா,
நேற்று இந்த ராமஜென்மபூமி அந்த prana pratishta விழாவானது நாடு முழுக்க ஒரு பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருந்தது. கண்கூட பார்க்க முடிஞ்சது. அதாவது we can அந்த பல்ஸ் பார்க்கற சொல்லுவாங்க இல்லையா, அந்த பல்ஸ் நமக்கு தெரிந்தது. சாதாரணமா நம்ம குடும் வீடுகளில் கல்யாணம் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இப்ப வந்து கல்யாணத்துக்கு வர முடியாதவங்க வெளியூர்ல இருக்காங்க, தாலி கட்டி முடிச்சு அந்த முகூர்த்த நேரம் முடிஞ்ச உடனே போன் பண்ணி மாப்பிள்ளை வந்தாச்சா பொண்ணு வந்தாச்சா கேட்பாங்க. ஒரு சந்தோஷம். அது என்ன உறவு முறையோ அந்த கேட்கக்கூடியவங்களுக்கு புதுசா வந்த பொண்ணோ மாப்பிள்ளையோ என்ன உறவு முறையோ அந்த உறவு முறை சொல்லி இன்னார் வீட்டுக்கு வந்து விட்டாரா என்று மகிழ்ச்சியோடு கேட்பார்கள். அப்படிப்பட்ட மகிழ்ச்சியான ஒரு தருணமாக நேற்றைய prana pratishta நிகழ்ச்சி நாடு முழுக்க அப்படிப்பட்ட சூழ்நிலை உணர முடிஞ்சது. மும்பையிலிருந்து நண்பர் ஒருத்தர் போன் பண்ணார், சந்தோஷமா பேசுறார். இங்க இன்னொரு தீபாவளியை நான் பார்த்தேங்க. அதாவது அவர் வந்து அந்த கணபதி பப்பா மோரியா என்று சொல்லி விநாயகருக்கு எவ்வளவு பிரம்மாண்டமான ஊர்வலம் எடுத்து வண்ண புகையெல்லாம் வீசி ஹோலியாய் என்ன பண்டிகை எல்லா பண்டிகையும் கலந்திருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கிறது என்று அவர் சொன்னார். இதே சூழ்நிலை எல்லா இடங்கள்லையும், டெல்லியில, மும்பையில, தமிழகத்தின் பல இடங்கள்ல, இன்னும் வெளிநாடுகள்ல கூட அப்படிப்பட்ட சூழ்நிலை. அதாவது ராமஜென்மபூமி தீர்த்த சேவா ட்ரஸ்ட் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி மாலை ஐந்து விளக்குகளையாவது நீங்கள் வீட்டு வாசல் எழுப்பி இந்த மாதிரி தீபாவளி போல கொண்டாடுங்கள் என்று ஒரு வேண்டுகோள் விடுத்து அப்பீல். ஆனால் நீங்க பார்த்தீங்கன்னா பல வீடுகள்ல தீப ஒளியாக இன்னொரு தீபாவளியாகவே நேற்றைய மாலை மாறிவிட்டது.
அதாவது தை மாதத்தில் ஒரு தீபாவளி வந்திருக்கிறது. ஐப்பசியில் வரக்கூடிய தீபாவளி இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தை மாதத்திலே வந்து விட்டது. நமக்கு இரண்டு இரண்டு தீபாவளி இந்த ஆண்டு நாம் கொண்டாட போகிறோம்.
ஸோ இரண்டு தீபாவளி.
இன்னும் மூன்று தீபாவளி கூட வர வாய்ப்பு இருக்கிறது, மூன்று நான்கு கூட வரலாம்.
நீங்கள் எலெக்ஷன் ரிசல்ட்டை சொல்றீங்க.
இல்ல, ரிசல்ட்டுக்கு அப்புறமும் வரும். ரிசல்ட்டுக்கு அப்புறமும் எலெக்ஷன் ரிசல்ட் ஒரு தீபாவளி என்று எடுத்துக்கொண்டால் அதற்கப்புறமும் சில தீபாவளிகள் வர வாய்ப்பு இருக்கின்றது. பார்ப்போம், கோர்ட்ல எல்லாம் வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இது இந்த அளவுக்கு ஒரு பல பேர் டிபியா மாத்துறாங்க. டிபியில வந்து பாலராமருடைய படத்தை வைத்திருந்தார்கள். எங்க பார்த்தாலும் ராமர் தான், ராமர் ராமா ராமா என்று ராமர் மயம். இந்த அளவுக்கு ஒரு ஸ்பான்டேனியஸ் ஒரு எமோஷன் அட்டாச்மெண்ட் எப்படி வந்தது? பல இடங்கள்ல ராமர் வேஷம் போட்டு பல பேர் ரோட்ல ஊர்வலமா போகக்கூடிய காட்சியை பார்த்தேன். ராமர் பஜனை பாடுறாங்க, ராமாயணம் படிக்கிறாங்க அங்கங்க. எப்படி இப்படிப்பட்ட உணர்வு வருகிறது என்று சொன்னால் அது மனசு ஆழத்திலிருந்து வரக்கூடிய ஒரு இயற்கையான ஒரு ரெஸ்பான்ஸ். இதை நீங்க எப்படி பார்க்கணும்னா, இதை பற்றி நேற்றுக்கே நான் குறிப்பிட்டிருந்தேன், மீண்டும் குறிப்பிட விரும்புகிறேன். பாரதியார் நம்ம நாட்டுடைய சுதந்திர போராட்ட சுதந்திரத்தை பார்க்காம இறந்து போயிட்டார். அப்ப அடிமை தலையில்லாம திளைத்து கிடந்த போது அவர் பாடுகிறார், ஓராயிரம் ஆண்டு ஓய்ந்து கிடந்த பின்னர் வாராது வந்த மாமணியை தோற்போமா என்று பாடுகிறார். எதை சொல்றாருன்னா, நம்முடைய நாடு ஓர் ஆயிரம் ஆண்டுகள் அடிமை தலையிலே இருந்து கொண்டிருக்கின்றது, சுதந்திரம் என்கின்ற மாமணியை நம்ம தோற்க செய்ய போகிறோமா? இதை அவர் கேட்கிற கேள்வி. அப்ப நமக்கு என்ன இயற்கையா ஒரு நமக்கு ஒரு கேள்வி வருதுன்னா, பாரதியார் ஆண்ட காலத்துல யாரு வந்து ஆட்சி பண்ணாங்க? வெள்ளைக்காரங்க. இருநூறு வருஷம் தான் ஆட்சி பண்ணோம். அப்புறம் எப்படி ஆயிரம் ஆண்டு என்று அவர் சொன்னார்?
இன்னொரு ஆண்டு
அதுக்கு முன்பு எண்ணூறு ஆண்டுகள் முஸ்லீம் படையெடுப்பினால நாடு கைப்பற்றப்பட்டு பல்வேறு முஸ்லீம் மன்னர்கள், சுல்தான்கள், துருக்கியிலிருந்து, கஜினிலிருந்து, மங்கோலியர்கள், முகலாயர்கள், இவங்கெல்லாம் சேர்ந்து படையெடுத்திருக்கிறார்கள். அப்ப இந்த ஆயிரம் ஆண்டு கால அடிமை தலை நீங்க வேண்டும் என்றுதான் பாரதியார் பாடுறார். அப்ப நம்முடைய நாட்டுக்கு சுதந்திரம் கிடைத்த போது நேரு வந்து நம்முடைய மூவர்ண கொடியை மேலே ஏற்றுகிறார், யூனியன் ஜாக் கொடி கீழ் இறங்குகிறது. வெள்ளைக்காரனிடமிருந்து நாம் விடுதலை பெற்று விட்டோம் என்பதை சிம்பாலிக்கா அது உணர்த்துகிறது. ஆனால் அந்த இருநூறு ஆண்டு காலத்தினுடைய விடுதலையை இப்ப கண்ணால பார்த்தாச்சு. எட்நூறு ஆண்டு கால அடிமைப்பட்டிருந்தோம், அதனுடைய அடிமைத்தலை நீங்கியதை எப்படி கண்ணால் பார்ப்பது? அது ஒரு கேள்வி இருக்கிறது அல்லவா? அந்த பாபர் என்கின்ற அந்த படையெடுப்பாளன், இன்வேடர், தன்னுடைய தளபதி மீர்பாகியை வைத்து நம்முடைய ராமர் கோயிலை இடித்து தரைமட்டமாக்கி ஒரு கும்மட்டு மூணு கும்மட்டு கட்டி வச்சிட்டார். அதன் பிறகு பல முறை இந்துக்கள் தொடர்ந்து இடித்தார்கள். எழுபத்தி ஐந்து முறை எழுபத்தி ஆறு முறை போர் புரிந்திருக்கிறார்கள். ஐநூறு ஆண்டு காலம் இடைவிடாத போராட்டம். கடைசியாக இருந்த அந்த கும்மட்டு மசூதி போன்ற தோற்றமுடைய ஒரு அமைப்பு, அதை வீழ்த்தினார்கள். அப்ப நாடு முழுக்க இதே போல ஒரு முயற்சி இருந்தது.
ஒரு அவமான சின்னம் அகற்றப்பட்டது.
ஆமா, அதாவது ராமர் பிறந்த இடத்துல ஒரு அவமானப்படுத்துவதற்காக வென்றே ஒரு அவமான சின்னத்தை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அந்த அவமான சின்னம் நீங்கியது.
யூனியன் ஜாக் கொடி கீழே இறங்கினது போல அந்த அவமான சின்னம் நீங்கியாச்சு. ஆனால் அந்த இடத்துல அதே இடத்துல ராமர் வரணும் இல்லையா? அப்ப ராமர் வந்து போது என்ன நினைத்தார்கள் என்று சொன்னால், இன்னொரு சுதந்திர போராட்டத்துல அந்த ஃபீலிங் வரும் மக்களுக்கு. எப்படி சுதந்திரம் அடைந்த உடனே மக்கள் எந்த அளவுக்கு ஒரு சந்தோஷப்பட்டிருப்பார்களோ, அடிமைத்தலிருந்து விடுபட்ட போது அப்படிப்பட்ட உணர்வு நாடு முழுக்க வரக்கூடிய காட்சியை நம்மால் பார்க்க முடிந்தது. இதான் நம்ம பின்னால் புரிஞ்சக்கூடிய உணர்வு இதுதான். இப்ப இது ஒரு பக்கம், உலகம் முழுக்க நியூயார்க் டைம்ஸ்ல அந்த சதுக்கத்துல பார்த்தா, துபாயில, அந்த அப்புறம் மற்ற அரபு நாடுகள்ல பல சவுக்ல, காஷ்மீர்ல பார்த்தா நம்ம பார்க்க முடிகிறது, மலேசியால, சிங்கப்பூர்ல, ஆஸ்திரேலியால, எல்லா இடங்கள்லயும் உலகம் முழுக்க ஆனந்த கொண்டாட்டம்.
ஆஸ்திரேலியால
சவுதி அரேபியா நாட்டுல தங்கெல்லாம் அனுப்பிச்சிருக்காங்க. அதாவது நேபாளத்துல வந்து எங்களுடைய சீத்தை வந்து நேபாளத்தை சேர்ந்த பெண், அதனால மாப்பிளக்கு உள்ள அந்த கோ கோயில்ங்கிறத அவங்க வந்து சீதனமா கொடுத்திருக்காங்க, அது புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் சவுதி அரேபியாவில் விமானத்தின் மூலம், தனி விமானத்தின் மூலம் தங்க நகைகள் கொடுத்திருக்கிறார்கள். அப்போ உலகம் முழுக்க வந்து ஒரு பெரிய வைபவமாக அதை கொண்டாடி இருக்கிறது நம்ம பார்க்க முடியுது. தமிழ்நாட்டுல கூட எத்தனையோ இடங்கள்ல இந்த நான் நான் சில இடங்களுக்கு போயிட்டு வந்தேன். போய் அங்க பெரிய அளவில் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ராமர் மாதிரி சிலை கட் அவுட்டு இதெல்லாம் வைத்து பூஜை பண்ணி குழந்தைகளுக்கு இந்த மாதிரி பிரசாதம்லாம் கொடுத்து அன்னதானம் பெரிய அளவில் ஏற்பாடு. அவங்கள போய் பார்த்து எனக்கு ஒரு சந்தேகம், ஒரு கால் இவங்க ஏதாவது விஸ்வ இந்து பரிஷத் அமைப்பை சேர்ந்தவங்களாக இருந்திருப்பார்கள்னு சொல்லிட்டு நீங்க ஏதாவது இருப்பீங்களா என்று கேட்ட கேட்டா அவருக்கு அது விஹெச்பி என்னன்னே தெரியாது.
அமைப்புல இருக்கிறவங்க தான் ஆர்கனைஸ் பண்ணிருப்பாங்க அப்படின்னு.
என்ன சார், ராமருக்கு கோயில் கட்ட போறோம், அதே இடத்துல ராமர் பிறந்த இடத்துல இடிச்சிருக்காங்க, நம்ம மீண்டும் கோயில் கட்டிருக்கோம், இது நாம பண்ணாம வேற என்ன பண்றது, வேற யார் இதை பண்ணுவாங்க என்று சொல்லி அந்த பகுதியில் உள்ள அந்த அந்த அசோசியேஷன் மாதிரி இருக்கும் இல்லையா, அவங்க எல்லாம் சேர்ந்து பணம் வசூல் பண்ணி கிட்டத்தட்ட மூன்று லட்சம் ரூபாய் செலவு பண்ணிருக்காங்க. ராமர் வேடமணிந்த குழந்தைகள் ஊர்வலம் எல்லாம், பஜனை, பாட்டு, குதூகலம், வான வேடிக்கை, அன்னதானம் எல்லாம் செஞ்சிருக்காங்க. அப்ப இந்த மாதிரி ஆர் எஸ் எஸ் சேர்ந்தவர்களோ, விஹெச்பி அமைப்பை சேர்ந்தவர்களோ, அல்லது ராமஜன் பூமி இயக்கத்தோடு தொடர்புடையவர்களோ அப்படியெல்லாம் கிடையாது. பொதுமக்கள், சாதாரண மக்கள் அவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்து இதை செய்திருக்கிறார்கள். பல இடங்கள்ல போய் பார்த்தோம்னா இந்த பேப்பர்ல இந்த செய்தியை படித்துட்டு பல பேர் வீடுகளை விளக்கேற்றி வைத்திருக்கிறார்கள். அவங்க யாரும் எந்த அமைப்பிலையும் சேர்ந்தவர்கள் இல்லை, எந்த கட்சியும் சேர்ந்தவர்கள் கிடையாது. பிஜேபி சொல்லி ஒண்ணும் செய்யல. இது மக்களிடம் தானாக ஏற்பட்ட ஒரு எழுச்சி. அதை பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இவங்கெல்லாம் சொல்லுவாங்க இது பெரியார் மண்ணு. அதான் நான் பெரியார்னு சொல்ல மாட்டேன், ராமசாமி தான், அல்லது ஈவி ராமசாமி தான் சொல்லுவேன், இவிஆர் தான் சொல்லுவேன். நேற்று மாலை இதெல்லாம் பார்த்த பிறகு மனசுல ஏற்பட்டது என்னன்னா, என்ன என்ன ஏற்பட்டதுன்னா, இது ராமர் சாமி மண்ணு, ஈவி ராமசாமி மண்ணு இல்ல. அது நிரூபணமாச்சு.
இது ஒரு பக்கம். ஆனால் இந்த அரசு என்ன பண்ணிருக்கு, வேண்டுமென்றே வந்து இந்த கொண்டாட்டங்களை தடுக்க வேண்டும் என்று அவங்க மனசுல வந்து ஒரு எண்ணம். நாடு முழுக்க பல மாநிலங்கள் விடுமுறை விட்டிருக்காங்க, கொண்டாட்டங்களை நேரடியாக கலந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த தலைவர்களே பல இடங்கள்ல வெவ்வேறு இடங்கள்ல போய் கலந்துருக்காங்க. நேற்றுக்கு வராட்டி கூட அந்த மகாராஷ்டிரால சேர்ந்த தலைவர்கள் அங்க வேற இடத்துல போய் இதை கொண்டாட்டங்களை வேற அவங்க லோக்கல்ல கலந்துருக்காங்க. அதே போல ஆம் ஆத்மி கட்சி சேர்ந்தவர்கள் கூட கலந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டுல பார்த்தீங்கன்னு சொன்னால் விடுமுறையும் விடல. அது ஒரு பக்கம் இருக்கட்டும், மக்களை உறுப்பெடுத்துக் கொண்டு விடுமுறை தினம் போலதான் இருந்தது. சண்டேக்கு அப்புறம் உள்ள மண்டே சண்டே மாதிரிதான் இருந்தது. ஆனால் வாய்மொழி உத்தரவாக சொல்லி தடை செஞ்சிருக்காங்க. சில இடங்கள்ல இதே போல எங்களுக்கு தகவல் வந்து நம்ம போய் பார்த்தோம். அப்ப போலீஸ் இந்த மாதிரி காலையில மிரட்டிட்டு போயிருக்காங்க. சார் இந்த மாதிரி நீங்க எல்இடி ஸ்கிரீன் போடக்கூடாது சார். அப்படிங்களா? ஏன் சார்? உத்தரவு வந்திருக்கு சார். அப்ப உத்தரவு நகல் கொடுங்க, நான் வந்து உத்தரவுலாம் வாய்மொழி தான் சார், நகல்லாம் கிடையாது சார். எங்களுக்கு வாய்மொழியா வந்திருக்கு, நாங்களும் வாய்மொழியா தான் சொல்லுவோம். அப்ப இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, நான் நான் போய் பார்த்த ஒரு இடத்துல, நீங்க ரைட்டிங்ல ரிட்டர்ன்ல எழுதி கொடுங்க, நாங்க வந்து அதுல இருக்கப்படி நாங்க சட்டத்துக்கு கட்டுப்பட்ட பிரஜைகள், நீங்க ரைட்டிங்ல ஏதாவது கொடுத்தீங்கன்னா நாங்க ஏற்கனவே முன் அனுமதி வாங்கியிருக்கோம். அப்ப அக்னாலஜ்மெண்ட் கேட்டிருக்காங்க, கொடுக்கல, அனுமதி எழுதி கொடுக்கல, ரைட்டிங்ல காமிங்க, நான் வந்து என்ன இருக்கோ அதுபடி நாங்க கட்டுப்படுறோம். திருப்பி வந்திருக்காங்க, இதே போல சொல்லியிருக்காங்க, நீங்க ரைட்டிங்ல ஆர்டர் காட்டுங்க சார், பண்றோம், ரைட்டிங்ல இதுதானே காட்ட முடியும். அப்போ மதியத்துக்கு மேல வந்து ஒண்ணு இவங்க உறுதியா இருக்கிறத பார்த்துட்டு, இல்ல சார் நீங்க வந்து ஒண்ணும் இல்ல, அந்த எல்இடி மட்டும் ரோடை பார்த்துடக்கூடாது, அப்புறம் மக்கள் கூட்டம் கூடி ரோட்ல வந்து போக்குவரத்து இப்படி எல்லாம் ஒரு கண்டிஷன், அதாவது மொக்கையா சில கண்டிஷன் சொல்லி கீழே விழுந்தாலும் மூசில மண் ஓட்டலன்னு சொல்லணும் இல்லையா, அந்த மாதிரி சொல்லி கடைசியில் வித்ட்ரா பண்ணிட்டு போயிருக்காங்க. இப்படி பார்த்தேன். இதே போல பாருங்க, நேற்று ஒருத்தர், இன்றைக்கு காலையில ஒருத்தர் வந்து வாட்ஸ்அப்ல இது அமைச்சிருக்காங்க. திருநெல்வேலி மாவட்டத்துல கல்லிடைக்குறிச்சி என்ற கிராமத்துல, அங்க பாவம் கிராமத்துல உள்ள பெரியவர்கள் எல்லாம் சீனியர் சிட்டிசன், அவங்க எல்லாம் சேர்ந்து இதே போல நாள் முழுக்க நிகழ்ச்சி வச்சு மாலை நேரத்துல வந்து அவங்க வீதிகளுக்குள்ளார ஒரு அஞ்சாறு வீதி, கிராமத்து வீதி, அங்க ஒண்ணுமே மக்கள் நடமாட்டமே அவங்கள தவிர யாருமே கிடையாது. அவங்க ஊர்வலமா பஜனைப்பாடி போவதாக முடிவு பண்ணி முடிவு பண்ணிருக்காங்க. இவங்க என்ன பண்ண ஒரே தப்பு, அதை போய் முறைப்படி போய் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் சொல்லியிருக்காங்க, ஐயா இந்த மாதிரி நாங்க பண்ண போறோம். ஒன்னும் சொல்லல, இதே போல பேசாம இருந்துட்டு நேற்று காலையில வந்து நீங்க நடத்தக்கூடாது என்று சொல்லி அந்த ஊர்வலத்தை தடை செய்திருக்கிறார்கள். நீங்க ஊர்வலம் போனீங்கன்னா அரெஸ்ட் பண்ணுவேன், அந்த மாதிரி அழுதுகிட்டே பேசி அனுப்பிச்சிருக்காங்க. இப்படி நேர்மையற்ற முறையில இந்த அரசு செயல்பட்டு இருக்கிறது. உண்மையிலேயே தடை பண்ணணும் அப்படிங்கிற உனக்கு ஒரு எண்ணம் இருந்தா ஆர்டர் போடு, வெளிப்படையா அனௌன்ஸ் பண்ணு.
பண்ணிருக்கலாம்ல.
இல்லை, இப்போ என்னென்னா அதுதான் அந்த அந்த காவல்துறை அதிகாரிகளுக்கு மத்தியில் அவங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் எப்படிப்பட்ட இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் காவல்துறைக்கு கொடுக்கப்பட்டது, ப்ரிவென்டிவ் அரெஸ்ட்டு எப்படி செய்யணும், இப்போ எந்த கல்யாண மண்டபத்தில் அவங்கள அடைச்சி வைக்கணும், அதை வந்து எதெல்லாம் மண்டபம் இருக்குங்கிறத பக்கத்தில் நீங்கள் இயர்மார்க் பண்ணுங்க அப்படிங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுக்கக்கூடிய அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஷேர் பண்ணியிருந்தார். ஏன்னா ஊடகத்தில் வந்த தினமலரில் வந்த செய்தியே பொய்யே, அதனால் அந்த ஊடகத்தின் மீது நாங்கள் வழக்கு தொடுக்க போகிறோம் என்று தமிழக அரசின் சார்பாக சொல்லப்பட்டது. ஏன்னா தவறான விஷயத்தை அவங்க பரப்பிட்டாங்க அப்படின்னு. நான் இந்த ஸ்கிரீன்ஷாட்டை நான் பகிர்ந்திருக்கிறேன், இது வந்து பொய் என்றால் என் மீது ஒரு வழக்கு போடுங்க, நாங்கள் உங்கள் காவல்துறை மத்தியில் வேற என்னென்ன டெலிபரேஷன் நடந்ததுங்கிறத நான் வந்து கோர்ட்டில் சப்மிட் பண்ணுறேன்னு உட்பட அண்ணாமலை சொல்லியிருக்கிறார். இதற்கு என்ன நடவடிக்கை எடுப்பார்கள் என்றது தெரியவில்லை.
நிச்சயமாக நடவடிக்கை எதுவும் எடுக்க மாட்டாங்க. ஏன்னா இவர்கள் பண்றதெல்லாமே ஃப்ராடுத்தனம், திருட்டுத்தனம். திருடன் தான் அப்படி பொய் சொல்லி ஏமாத்தி நேர்மையற்ற முறையில் செயல்படுவான். ஆக ஒரு அரசு அப்படி செயல்பட்டு இருக்கிறது. இவனுங்களுக்கு உண்மையிலேயே கட்ஸ் இருந்ததுன்னா, இந்த அளவுக்கு எழுச்சியை பாக்குறாங்கல்ல, கட்ஸ் இருந்தா தடை பண்ணால் பாதமாகும் என்று அவங்களுக்கு தெரியும். மக்கள் எதிர்த்து போராடுவார்கள், இவங்க மேல ஒரு இமேஜ் போயிடும். ஆக தடை பண்ணணும் என்கின்ற உள்ளூர் ஆசை, ஆனால் அதை செய்வதற்கு பயம். அப்ப பின்புற வாசல் வழியாக என்று புறவாசல் வழியாக சொல்வது போல சும்மா ஓரலா ஆர்டர் மட்டும் போலீஸுக்கு கொடுத்து விட்டு ரிட்டர்ன்ல எங்கேயுமே இல்லாம அப்ப யார் வேணா என்ன வேணா செய்யலாம். இப்படிப்பட்ட ஒரு இரட்டை நிலைப்பாடு அரசு எடுத்திருக்கிறது. இது நமக்கு தெளிவாக தெரிகிறது. ஆகவே ஒரு நேர்மையற்ற திருட்டுத்தனம் தான் இது சொல்ல முடியும், வேற வார்த்தையை இதுக்கு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு இந்த அரசு செயல்பட்டிருக்கிறது. இதற்கு இந்த அரசு மன்னிப்பு கேட்கணும். இதற்கு தகுந்த பாடம் புகட்டக்கூடிய ஒரு வாய்ப்பு நீங்க நீங்களே சொல்லிட்டீங்க, அதனால எனக்கு ஞாபகத்து வந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் நாள் அன்னைக்கு மக்கள் இதற்கு தகுந்த பாடம் புகட்டணும். அப்பொழுதுதான் நாம் இன்னொரு தீபாவளியை எலெக்ஷன் ரிசல்ட்டாக கொண்டாடக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைக்கும் என்று சொல்லி இந்த செய்தியை நிறைவு செய்கிறேன்.
இல்லை, இப்போ நீங்கள் தேர்தல்னு சொல்லிட்டதுனால இந்த கேள்வியும் சேர்த்து கேட்க வேண்டியதாக இருக்குது. அப்பொழுது இருந்தே இந்த ராமர் கோயிலுக்காக குரல் கொடுத்து கொண்டு இருப்பது பாஜகங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் திமுக அப்பட்டமாக இந்து விரோத, இந்து சம்பிரதாயங்களை கிண்டலும் கேலியும் செய்யக்கூடிய ஒரு கட்சிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அவர்கள் எப்படி தான் நடந்து கொண்டு இருக்கிறாங்கன்னு தெரியும். ஆனால் நாங்கள் எல்லாம் விபூதி வச்சுப்போம், நாங்கள்லாம் கோயிலுக்கு போவோம், திமுக மாதிரி இல்லை பகிரங்கமாக கோயிலுக்கு போவோம் என்று சொல்லக்கூடிய அதிமுக நேற்று என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அதாவது நம்ம பார்க்குறோம் தினமலரில் ஆயில் பிரிண்ட்ல பல போட்டோக்கள்லாம் வந்து அந்த ஊடகத்துல எல்லா செய்திகளும் பார்க்குறோம். ஈவன் டிஎம்கே உடைய ஃபேமிலி பத்திரிகைன்னு சொல்லக்கூடிய தினகரன்ல கூட அயோத்தி சம்பந்தமாக, ராம் மந்திர் சம்பந்தமாக பல படங்களோடு பல செய்திகள் வந்திருக்கிறது. ஆனா இது குறித்து ஒரு செய்தி கூட இல்லாமல் வந்திருக்கிறது. இது சம்பந்தமாக ஒரு செய்தியும் தாங்கி வரவில்லை நமது அம்மா பத்திரிகை அப்படின்னு ஒரு செய்தியும் கூடவே சேர்த்து சொல்றாங்க.
ஆகவே நீங்க வந்து தமிழக மக்களுக்கு தெளிவாக இன்னொரு கருத்தை இதன் மூலம் சொல்ல விரும்புகிறீர்கள் என்று நான் புரிந்து கொண்டிருக்கிறேன். எந்த அளவுக்கு திமுக ஹிந்து விரோத நிலைப்பாட்டை எடுத்துக் கொண்டிருக்கிறதோ அதே அளவுக்கு அதிமுகவும் ஹிந்தி விரோத நிலைப்பாட்டு தான் இருக்கின்றது என்பதை புரிய வைத்திருக்கிறீர்கள். அதுக்காக நன்றி. நிச்சயமாக என்னை பொறுத்தவரை டிஎம்கே ஏடிஎம்கே ரெண்டுக்கும் நடுவுல ஒரே ஒரு வித்தியாசம் தான் இருக்கு, அந்த ஏங்கிற லெட்டர் தான். ஆ அதிமுக, இந்த ஆவை எழுத்து விட்டால் திமுகவும் அதிமுகவும் ஒன்றுதான், பெரிய வித்தியாசமே இல்லை. ஜெயலலிதா அம்மையார் இருந்த போது கூட இந்த இஸ்லாமியர்களை தாஜா செய்யக்கூடிய போக்கு, இஸ்லாமிய பயங்கரவாதிகளுக்கு உச்சத்தில் இருந்த போக்கு ஜெயலலிதா அம்மையார் ஆட்சி காலத்தில் இருந்து, நாம் எடப்பாடிக்கு முன்பு இருந்த ஜெயலலிதா ஆட்சியை நான் சொல்கிறேன். இப்ப எடப்பாடி கூட என்ன, எப்படியாவது வந்து இஸ்லாமிய பயங்கரவாதத்தை தூக்கிவிட்டு கோவிலை குண்டு வைத்த பயங்கரவாதிகளை ரிலீஸ் பண்ணும் என்று பேசினாலாவது இந்த இஸ்லாமிய பயங்கரவாதிகள் மூலமாக இந்த இஸ்லாமியர்கள் ஓட்டு தனக்கு கிடைக்குமா என்ற நப்பாசையிலே பயங்கரவாதத்தை ஊதி ஊதி வளர்க்கக்கூடிய வேலை தான் இந்த எடப்பாடி அவர்கள் செய்கிறார்கள். ஆகவே உங்களுடைய கூற்றுப்படி அதிமுகவும் சரி திமுகவும் சரி இரண்டுமே ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் தான். இரண்டுமே ஹிந்து விரோத நிலைப்பாடு, இரண்டுமே வந்து தேச பிரிவினைக்கான பிரிவினை பேசக்கூடிய நிலைப்பாட்டை தான் எடுத்துக்கொண்டிருக்கின்றன. இதை மக்கள் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பாக நீங்கள் சொன்ன அந்த செய்தி எனக்கு புரிந்தது. மக்கள் இதை தெரிந்து கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இரண்டு கட்சிகளுக்கும் சரியான பாடம் புகட்ட வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள்.